என்னையா கொண்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
கேமரா கேமரா கிட்ட வா. இன்னும் என் மூஞ்சிக்கு வை, என் மூஞ்சிக்கு வைன்னு சொன்னேன், புரியலையா உனக்கு? என் மூஞ்சிக்கு வை. ஓகே.
பைத்தியம், என்ன என்ன பேசிட்டு இருக்க? தனியா கேமரா கிட்ட பார்த்து பேசிட்டு இருக்க.
இல்ல, இது நம்ம காந்தா நல்லா இருந்தது, அதான் அப்படியே.
காந்தாரா? நல்லா இருந்துச்சு.
பைத்தியம், யார பைத்தியம்ன்ற?
பின்ன
காந்தாடா, நம்ம போனோம்ல இன்னைக்கு காலையில.
ஆமா ஆமா, காந்தா, dulquar salmaan.
காந்தா காந்தாரா ரெண்டுத்துக்குமே உனக்கு வித்தியாசம் தெரியாது.
காக்கா அது தெரியல. ஆனா படத்துல சாந்தான்னு பேசியிருந்தாங்க.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
இல்ல, உள்ள வந்து கதைக்குள்ள சாந்தா, படம் பேரு காந்தா.
சரி. ம். ஓகே.
சரி நவரு, நான் dulquar salman ஆக்டிங் பண்ணணும். நானும் கூட நான் பண்ணணும்.
இரு இரு இரு, என்ன என்ன
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா?
என்னப்பா நல்லா தான்ப்பா நடிச்சிருந்தாரு.
நல்லா தான் இருந்துச்சு. இப்போ அந்த படத்தோட ரிவ்யூவை பத்தி பேச போறோம்.
ம்.
அதுக்கு ஒரு லீடு கொடுக்கறதுக்கு இப்படி.
ஆமா.
ஓகே, அப்போ நான் samuthirakani மாதிரி வரணும்.
இப்படி அதாவது ஒரு புதுசா ஒரு புது முயற்சி பண்ணலாம்.
அந்த கயிறு எடு.
வேணாம் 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 வேணாம்.
இல்ல இல்ல சொல்றேன். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண பார்க்க போறோம்னா காந்தா படத்தோட
ம். ரிவ்யூ. ம்.
dulquar salman அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ம். It's wonderful, excellent, marvellous, performance level very. என்னப்பா?
dulquar salman ஆக்டிங் எப்படி, அவர் மாதிரி ஆக்ட் பண்ணி காட்ட சொல்ல, அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சுன்னு தான் கேட்டேன்.
ஓகே ஓகே.
இவர் தப்பு தப்பா கேட்கலாம், நம்ம பேசுற மாதிரி கேட்கலாமா?
dulquar salman வந்து பின்னி பெண் எடுத்துட்டாரு.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் வரையுமே அவருடைய டிராவல் தான், அவரும் samuthirakaniக்குள்ள இருக்கிற டிராவல் தான் படமே.
ம் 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 ம்
ரெண்டு பேர், அதாவது நான் சொன்னேன்ல ஈகோ கிளாஷ் அப்படின்ற ஒரு தான் எதிர்பார்த்து வந்தேன்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் இருந்தது ஈகோ கிளாஷ். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வெற்றி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஷ்ல நான் சொன்ன மாதிரி லப்பர் பந்து, பார்க்கிங், ஐயப்பன் கோஷியம், இந்த மாதிரி ஈகோ கிளாஷ் படம்லாம் பயங்கரமான வெற்றி.
ஐயப்பனும் கோஷியும்.
ஸோ அதை ஒரு எதிர்பார்த்து வந்தேன்.
ம்.
லைட்டாக டிசப்பாயிண்ட் ஆனேன்.
நான் சொல்ல அதை வந்து செகண்ட் ஹாஃப்ல படம் வந்து நல்லா சூப்பரா இவர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஈகோ கிளாஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆமாம் ஆமாம்
அவர் என்ன பண்ணுவார், இவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன டப்புன்னு இன்டர்வல்ல ஒரு இதை முடிச்சுட்டு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மாதிரி ஆகி போச்சு செகண்ட் ஹாஃப் படம்.
ஆமாம். ம். ம். ஆனால் வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் நினச்சோம், ஒரு மாதிரி பயங்கரமாக இன்வெஸ்டிகேஷன் போவோம்.
ம்.
ஆனால் வந்து ராணா வந்து செகண்ட் ஹாஃப் வந்து தாங்கிட்டாருப்பா.
சீரியஸா. ஆமா, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச படத்துல ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து ராணா கேரக்டர் தான்.
எனக்கும் ரொம்ப பிடிச்சது ராணா. ம்.
இப்போ இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படின்னு சொன்னாலே யூஸ்வலா நம்ம சினிமால என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சீரியஸா என்ன பண்ண போறோம் அப்படின்ற லெவல்ல இல்லாம இதை ஹியூமரா வந்து, அதுவும் ராணா மாதிரி ஒரு ஹைட்டு வெயிட் வச்சவர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அது கூட சூப்பரா இருந்துச்சு.
என்ன, ஆமாம், ஓன் வாய்ஸ் வேற இல்ல, சூப்பரா இருந்தது. ம்.
அவர் மாதிரி ஹைட்டு வெயிட் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஸ்டிஃபா அப்படி பார்த்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, வெறப்பா வந்துகிட்டு நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறேன் அப்படின்னு தான் இருக்கும்.
ஆனா இவர் வந்து ரொம்ப காமெடியா, அவரு ராணாக்கு ஹியூமர் வரும்ன்றதே எனக்கு இந்த படத்துல பார்த்தா தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
இந்த படத்தை தான் தெரிஞ்சிச்சு.
அது ஒரு மாதிரி சூப்பரா இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு.
ஆமா ஆமா.
செகண்ட் ஹாஃப் தான் லேகாவே இருந்துச்சு.
கொஞ்சம் லேகா இருந்தாலும் ராணா கொஞ்சம் தாங்கி தாங்கி பிடிச்சாரு.
ஆமா,
அப்புறம் கிளைமேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டாங்க.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம்லாம் தாங்கி பிடிக்கல, முழுசா ராணா தான் பெர்ஃபார்மே பண்ணியிருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு.
ம் ம்.
அந்த ஃப்ரேமிங்கே சூப்பரா இருந்துச்சு. samuthirakani இப்படி உக்காந்துப்பாரு, இவர் இப்படி உக்காந்துப்பாரு, அவன் சொல்லுவானே அவங்கள கொஞ்சம் தனியா விடுங்க அப்படின்ற மாதிரி சிங்கிள் ஷார்ட்டு ஒரு மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு எனக்கு.
ஆமா ஆமா. ம். அந்த சிங்கிள் ஷாட் நல்லா இருந்தது. அதே போல ராணாவுடைய அந்த ஒரு இப்படி தள்ளிட்டே போயிட்டு அவன் ஒய்ஃப் உட்காந்துரும், அந்த ஒரு சீன் நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆமா, ஒய்ஃப் வந்துட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க, அதுல ஃப்ரேம்ல வரும், அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு.
அந்த சீன் நல்லா இருந்துச்சு.
படத்துல சினிமோட்டோகிராஃபி ஒரு மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு.
நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஆனா என்னன்னா ஒரு செட்டுக்குள்ளேயே முடிச்சிட்டாங்க செகண்ட் ஹாஃப்.
ஆமா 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 ஆமா.
பாத்தியா, ஒரே காஸ்டியூமு ஒரே செட்டு.
ம்.
செலவு பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய செலவு பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஒரே ரூம்குள்ள முடிச்ச மாதிரி முடிச்சிட்டாங்க.
அதான் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னும் போது பண்ணி முடிச்சுட்டாங்க.
ஆமா, ஏன்னா அந்த அந்த செட்டுக்குள்ளேயே எல்லாரும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம்ல.
ஆனா அந்த செட்டுக்கே எனக்கு தெரிஞ்சு அதுலயே ப்ரொடியூசரே இவங்களே, dulquar salman Rana.
ஆ. ஆமா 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 ஆமா. rana dagupati, dulquar salman அவங்களே ப்ரொடியூசர். இதுல மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா யாருக்கும் சம்பளம் இல்லை, அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களே படத்தை வந்து இது பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா, இப்படி முடிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படி நம்ம தமிழ் சினிமால பண்ணா நல்லா இருக்கும்.
நம்ம தமிழ் சினிமா ப்ரொடியூஸ் பண்றதெல்லாம் ஒரு சில பேர் தான். அதுவும் அவங்க படத்தெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, ஏதாவது சின்ன படத்தை சூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
ஆ, ஆ, ஆமா. என்ன அதுதான் பாரு.
அது மாதிரி.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இந்த மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி பண்ணாங்கன்னா யாருக்குமே அந்த ஒரு இது தெரியாது.
ஆமா, அது மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் மேஜர் ரோல், எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்துச்சு.
கேரக்டர் வச்சுக்க.
அந்த பொண்ணு ஹீரோயின் நடிச்சது, அவங்க ஒரு மாதிரி சூப்பராகவே நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. அது ஹீரோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டின்னு சொல்லல, அந்த பொண்ணு நான் எதிரே பார்க்கலப்போ அது நல்ல ரோல் கொடுத்துட்டானுங்க.
ஆமா, பக்கத்துல கொடுத்துட்டாங்க. எல்லாருமே ஈக்குவல் ரோல் தான்.
ஓகே. ஆனா ஆக்சுவலா தமிழ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் இது மூணையும் மிக்சிங் பண்ணி தான் இதை டார்கெட் பண்ணிருக்காங்க இந்த படத்தை.
தெலுங்கு கலந்து
ஓகே.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் யாருப்பா அது?
ம். ம்.
அது ஏதோ எங்களுக்கு நான் பேசுனதை பார்த்து இது பண்ண நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க.
அது மியூசிக் எப்படி இருந்துச்சு? jakes bejoy அவர் ஒரு மாதிரி கலக்கிட்டு இருக்காரு.
jakes பிஜாயின்னோன்னு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது மலையாள படத்துல போட்ட ஒரு நல்லா இருந்தது மியூசிக்கு. நான் அப்ப யோசிச்சேன், இது தமிழ் காடம் போட்ட மாதிரி தெரியலையே அப்படின்னு போட்டா லாஸ்டா jakes bejoy.
jakes bejoy மியூசிக்கல் லோக்காவும் அவர் தான்.
இது அந்த படம் லோக்காவும் jakes bejoy தான் இல்ல?
மலையாளத்துல ஒரு மாதிரி சூப்பர் அனிருத் மாதிரி அவர்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
எனக்கு ஆனா இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, எப்பவுமே இந்த மாதிரி பீரியட் படம்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பழைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சு ஒரு மாதிரி போர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம். ஆமா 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 ஆமா.
இவன் என்ன பண்ணா அவர் ஸ்டைல்லே ரொம்ப ராக்கா பில்டப்பா பயங்கரமாவே இருந்துச்சு.
ம் ம். முக்கியமான கேரக்டர் மாதிரி samuthirakani நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்ல முடியாது.
பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் தான்.
ஏன்னா இப்போ இந்த மூணு பேர் படத்தோட தூண்கள் மாதிரி, rana dagupati, samuthirakani, dulquar salman.
அந்த ஹீரோயின் கூட சொல்லலாம், அவங்களும் ஒரு மாதிரி சூப்பரா இது பண்ணாங்க.
ஹீரோயினும் நான் நாலு பேருமே நல்லா பண்ணிட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் பண்றது. ஆமா, அதே மாதிரி இவ்வளவு பெரிய படத்துல எல்லாருக்குமே எல்லா கேரக்டரும் மைண்ட் மனசுல நிக்கிற மாதிரி இருந்தாலுமே இவங்க சூப்பரா பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம். ஆமா ஆமா.
அது மாதிரி dulquar salman ஆக்டிங் வெறித்தனமா இருந்துச்சு.
ம் ம்.
அந்த கிளைமேக்ஸ்லாம், கிளைமேக்ஸ் கொஞ்சம் லேக் தான் இருந்தாலுமே அவர் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு மாதிரி ஓரளவுக்கு பாக்குற மாதிரி இருக்குன்றே சொல்லலாம்.
ஆமா ஆமா. ம். சரி. ஆமா ஆமா. இப்போ நான் கிளைமேக்ஸ் ஆக்டிங் பண்ணலான்னு இருக்கேன்.
எது இப்போ கண்ணாடியில வச்சுப்பீங்களா அந்த மாதிரியா?
dulquar salman கிளைமேக்ஸ்ல ஒரு ஆக்டிங். ஆ.
சரி, நீங்க கண்ணாடியில செவுத்துல வச்சுக்கிறீங்களா?
ஏய் ஏய்,
என்ன
கேமரா அப்படி வைக்கிறேன், க்ளோஸ் க்ளோஸ் வா, கேமரா தான் கண்ணாடி, இப்படி இப்படி இடிக்கிறேன், எடுக்கிறியா?
சரி, நான் க்ளோஸ் வரேன்.
ஆ ஆ
அந்த இது பண்ணணும், அவ்வளோதானே. படம் ஓரளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ம் ஓவரால் வந்து 100 out of 70 கொடுக்கலாமா?
ஒரு ஓகேஷான ஒரு படம். I think 70.
ஆ Okay super.
70. ம், ஓகே, 70 தான்.
நீயும் 70 நினச்சா நானும் 70 70. Okay.
நான் ஏதோ நடிக்க போகிறேன்.
ஆ okay ready,
Meanwhile.
Okay sir.
come close, கேமரா க்ளோஸ், கிட்ட வா, என் மூஞ்சிக்கு வை.
என்ன சார்? புரியல சார், புரியல.
ஆ என் மூஞ்சிக்கு வை, என் மூஞ்சிக்கு வை கேமரா.
மூஞ்சிக்குன்னா எடுத்துட்டு வர சொல்றீங்களா?
ஆ எடுத்துட, கம் க்ளோஸ், கம் க்ளோஸ்னா கிட்ட வான்னு அர்த்தம்டா. டேய் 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 டேய்.